திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம். என்னுள் உறைந்த திருவாசகம் பகுதியில் இன்றைய பாடல் திருச்சதகம் ஆனந்தத்து அழுந்தல் எழுபத்தி எட்டாவது பாடல். ஈசனே நீ அல்லதில்லை engum Angus என்பதும் பேசினேன் ஒரு பேதம் இன்மை பேதையேன் என் எம்பிரான். நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே. ஈசனே நீ அல்லதில்லை engum Angus என்பதும் பேசினேன் ஒரு பேதம் இன்மை பேதையே என் எம்பிரான். நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஒரு தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே. ஈசனே நீ அல்லதில்லை engum Angus என்பதும் பேசினேன் ஒரு பேதம் இன்மை பேதையே என் என்பிரான். நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஒரு தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே. திருச்சிற்றம்பலம். இது உங்கள் பவர் நைன் தமிழ் ஆன்மீகத்தின் அரிச்சுவடி.